ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் தான் கணவன் மனைவி அந்த இல்லற வாழ்க்கை எந்த அளவுக்கு இருக்கும் என்று சொல்லக்கூடியது ஏழாம் இடம். சுபகரகமாக இருந்து ஒரு கேந்திரத்தில் சென்று அமரும் பொழுது பதி தோஷம் ஏற்படுகிறது. இதுக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானமும் எட்டாம் இடமும் பலமாக அமையும் பொழுது கணவர் பொருளாதாரத்தில் மிக உயர்ந்த இடத்தை சம்பாதிக்கக்கூடிய கணவர் அமைகிறது, சொத்து சுகங்களோட பெரிய அந்தஸ்தோட அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படுத்தும். ஆனால் ஒன்று ஏழு பத்தாம் இடங்களில் போய் அமரும் பொழுது அந்த திருமண வாழ்க்கை அந்த ஜாதகனோ இல்லை ஜாதகியோ முழுமையாக அனுபவிக்க முடியாத அளவுக்கு தோஷங்களையும் பாதிப்பையும் ஏற்படுத்திக்கிட்டு காலகட்டம் ஏற்படுத்துனா கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதி இன்னொரு கேந்திரத்தில் போய் அமர்ந்திருக்காரோ, பாவத்தை கோச்சாரத்தில் சனி பகவான் பார்வையிடும் காலகட்டம் நம் கர்மவினையால் கர்ம தோஷத்தால் நமக்கு கிடைச்ச வாழ்க்கையை சரியாக புரிந்து கொள்ளாமல் வாழ்வினை வீணாக்கிக் கொள்கிறார்கள். அதற்கான பரிகாரங்கள் நம்ம சரியான பரிகாரங்களை செய்யும்போது வாழ்க்கை சுபிட்சம் பெறும்.